தொழிற்சங்க நிர்வாகிகள் 27 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட விவகாரத்தில் மாவட்ட நிர்வாகம் தலையிட வலியுறுத்தி சுங்குவார் சத்திரத்தில் CITU சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்ற சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலசுப்ரமணியன் வழங்க கேட்கலாம். பாலசுப்ரமணியன், வணக்கம். தொடர்பான விவரங்கள் என்ன சொல்?
வணக்கம் மோகன். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாசத்திரம் பகுதியில் சாம்சங் இந்தியா தொழிற்சாலை அமைந்து வருகிறது. இங்கு வீட்டு உபயோகப் பொருட்கள், மின்சாதன பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது. 3000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்கு ஒப்பந்த அடிப்படையிலும் நிரந்தர பணியிலும் இருந்து வருகின்றனர். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் CITU தொழிற்சங்க அங்கீகாரம் மற்றும் பல்வேறு தொழிலாளர் நல கோரிக்கைகளை முன்வைத்து 40 நாட்களுக்கு மேலாக 1000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு பிறகு மீண்டும் தொழிற்சாலைக்கு பணிக்கு திரும்பினர். இந்நிலையில் தொழிற்சாலையில் நிர்வாகத்திற்கு எதிரான செயல்களில் ஈடுபட்ட 27 தொழிலாளர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். 6 மாத காலங்கள் ஆகியும் தற்போது வரை அந்த 27 தொழிலாளர்களுக்கு பணி வழங்காமல் காலதாமதித்து வரும் சாம்சங் நிர்வாக போக்கை கண்டித்து பல கட்டங்களில் போராட்டத்தில் CITU தொழிற்சங்கத்தினர் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தொழிற்சாலை நிர்வாகத்தின் செயல்களை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி சுங்குவாசத்திரத்திலிருந்து 3 நாள் நடைபயணம் மேற்கொள்ள முடிவு செய்து அதற்கான அறிவிப்பை CITU தொழிற்சங்கம் அறிவித்திருந்தது. அதன்படி இன்று நடைபயணத்திற்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் இன்று காலை சுங்குவாசத்திரம் பேருந்து நிலையம் அருகே 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். மாநில CITU தொழிற்சாலை மாவட்ட CITU செயலாளர் முத்துக்குமார் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நடைபயணமாக புறப்பட முயன்ற போது காவல்துறையினர் பேருந்து நிலையம் அருகே தடுத்து நிறுத்தி அவர்களை கைது செய்ய முற்பட்ட போது இரு தரப்பினருக்கு இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் சாம்சங் தொழிலாளர்கள் 27 பேர் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் என 31 பேர் குண்டுக்கட்டாக போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர். தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் இதில் சாம்சங் நிர்வாகத்தை உரிய அறிவுரை வழங்க வேண்டும் என்றும் உடனடியாக சாம்சங் நிர்வாகம் இந்த 27 பேரை பணி வழங்க வேண்டும் என்பது தொழிலாளர்கள் மற்றும் தொழிற்சங்கத்தின் முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. தொழிற்சங்க நிர்வாகிகள் நடைபயணியாக சென்ற போது போலீசார் குண்டுகட்டாக கைது செய்தது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சாம்சங் நிர்வாகத்தை, சாம்சங் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அனுமதிக்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும்.